ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி முறுக்கு செய்யும்போது ஏற்பட்ட பரிதாபங்கள் தான் நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து எனக்கு ஊர்லேருந்து அம்மா தீபாவளிக்கு அரைச்ச முறுக்கு மாவு கொடுத்து விட்ருந்தாங்க. அதை எடுத்துக்கிட்டாச்சு. நான் இது வரைக்கும் எள்ளு போட்டு சுட்டதே இல்லை. என் ஹஸ்பண்டு சும்மா இருக்காமல் எனக்கு இந்த வாட்டை எள்ளு போட்டு சுட்டு கொடு, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லவும், அப்படி வந்து சேஃபாக தான் நான் அந்த எள்ளை வந்து பேனில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டு தான் போட்டேன். போட்டதுக்கப்புறம் எப்பயும் போல் ஹாட் வாட்டர் நல்லா சுடுதண்ணியை ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிட்டேன் கன்சிஸ்டன்சிக்கு. அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொல்ல, நீ எதுக்கு, நான் வந்து கை கட்டை நம்ம அம்மா காலத்தில் யூஸ் பண்ண கட்டைகள் தான் நான் வச்சுருந்தேன் மாவு வந்து புளியறதுக்கு, முறுக்கு புளியறதுக்கு. அந்த கட்டையை போய் என் ஃப்ரெண்டு சொல்ல, நீ எதுக்கு அதில் புழிஞ்சு கஷ்டப்படுற, என்கிட்ட வந்து இடியாப்பம் இந்த சுற்றுற இது இருக்குது, நீ அதை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்ல, சரி அப்போ ஈஸியாக இருக்கும் போலையேன்னு சொல்லி அவங்கக்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்து ஸ்டார் அச்சு இருந்துச்சு. அந்த ஸ்டார் அச்சில் போட்டால் ஒரு குழாயில் வந்து 4 முறுக்கு தான் வரும் போல், அதுக்கு மேலே வர மாட்டேங்குது. அது அவ்வளோ கனகனமாக இருந்துச்சு. சரி இது சரிப்பட்டு வராதியான்னு சொல்லிட்டு இன்னொரு அச்சில் போட்டேன். அதுவும் குண்டு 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 குண்டாக அவ்வளோ பெருசாக வந்துச்சு. ஐயையோ இது நம்மளுக்கு சரிப்பட்டு வராது, நம்மளை வீட்டில் போட்டு தள்ளிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எப்போ ஏறுறா, நம்ம ஆயுதத்தை ஏறுறான்னு சொல்லி நம்ம அம்மா ஆயா அவங்க புழிஞ்ச கைக்கட்டையே எடுத்தாச்சு. ஒரு வழியாக கைக்கட்டையை எடுத்து அதில் புழிஞ்சு சரின்னு போட்டால் இந்த எள்ளு போட்டது தானா என்னன்னு தெரில, டப்பு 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 டப்புன்னு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் ஐயையோன்னு ஒரு ஒரு முறுக்கையும் போட்டு போட்டு பத்தடி பத்தடி தூரத்தில் தள்ளி தள்ளி போய் நின்று ஒரு வழியாக இந்த முறுக்கையும் சுட்டு முடிச்சாச்சு. லாஸ்ட்டாக எங்கத்த என்ன பண்ணுவாங்கன்னா, லாஸ்ட்டாக இருக்க மாவில் கொஞ்சோண்டு பச்சை முறுக்குன்னு சொல்லி புளிவாங்க. அது எப்படின்னா எண்ணெயில் புழிஞ்சு விட்டுட்டு அதை அப்படியே உடனே ஆயிலேருந்து டக்குன்னு எடுத்துடணும், அதை வேக விடக்கூடாது. அது வந்து சரி கொஞ்சோண்டு நம்ம ஹஸ்பண்டுக்காக பண்ணி வைப்போம், நான் அவருக்கும் கொஞ்சோண்டு பண்ணி வச்சோன்னா அது ஒரு டேஸ்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக இந்த வெடித்த முறுக்கையும் சுட்டால் நல்லா பொறு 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 பொறுன்னு நல்லாவும் இருந்துச்சு, டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. சரி அப்பா எங்கிட்ட ஒரு வழியாக முறுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீயை போட்டு அந்த முறுக்கை வச்சு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுத்து குழந்தைங்களுக்கும் கொடுத்தாச்சு, நானும் சாப்பிட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.